வணக்கம். கோட் படத்தின் மூன்றாவது சிங்கிள் எப்போ ரிலீஸ் தெரியுமா? வெளியான தேதி, துள்ளி குதிக்கும் ரசிகர்கள், இதை பத்தின முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம். இயக்குனர் Venkat Prabhu இயக்கத்தில் கோட் படத்தில் தற்போது நடிகர் Vijay அவர்கள் நடித்து முடித்துள்ளார். சென்னை, கேரளா, ஹைதராபாத், மாஸ்கோ போன்ற இடங்களில் நடந்து வந்த படப்பிடிப்பு முடிந்துள்ள நிலையில் தற்போது படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிறது. முழு நேர மக்கள் பணியில் ஈடுபட உள்ள நடிகர் Vijay அவர்கள் அடுத்து நடிக்க உள்ள thalapathy 69 படம் தான் சினிமாவில் அவர் நடிக்க இருக்கும் கடைசி படம். இதனால் ஒட்டுமொத்த Vijay ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் தற்போது கோட் படத்தில் தான் உள்ளது. ஏற்கனவே இந்த படத்திலிருந்து 2 பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த 2 பாடல்களையுமே Vijay அவர்கள் பாடியிருந்தார். இந்த நிலையில் படத்தின் மூன்றாவது பாடல் குறித்த அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி நாளை மறுநாள், அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்று கோட் படத்தின் மூன்றாவது பாடல் வெளியாக உள்ளது. மேலும் நாளை காலை 11 மணிக்கு அடுத்த அப்டேட் வரும் என்றும் Venkat Prabhu அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் கோட் படத்தின் மூன்றாவது பாடல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி எத்தனை மணிக்கு வெளியாகும் என்ற தகவலை நாளை காலை 11 மணிக்கு Venkat Prabhu அவர்கள் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கோட் படத்தின் முதல் பாதியை பார்த்துவிட்டு நடிகர் Vijay அவர்கள் இயக்குனர் Venkat Prabhu அவர்களை வெகுவாக பாராட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் கோட் படத்தின் அடுத்த அப்டேட்டுக்காக ரசிகர்கள் வெறித்தனமாக காத்துக் கொண்டிருந்தனர். அந்த வகையில் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக இயக்குனர் Venkat Prabhu அவர்கள் கோட் படத்தின் மூன்றாவது பாடல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதோடு அடுத்த அப்டேட் நாளை காலை 11 மணிக்கு வர இருப்பதாகவும் டபுள் அப்டேட் கொடுத்துள்ளார் இயக்குனர் Venkat Prabhu. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாளை மறுநாள் கோட் படத்தின் மூன்றாவது பாடல் வெளியாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.